கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பலருக்கு ஒரு எண்ணம் எப்பயுமே இருக்கும், கடவுள் எனக்கு மூக்கை கொஞ்சம் நீளமாக படைச்சிருக்கலாம், இல்லைன்னா கண்ணை இன்னும் கொஞ்சம் சின்னதாக படைச்சிருக்கலாம், இப்படி படைச்சிருக்கலாம், அப்படி படைச்சிருக்கலாம் அப்படின்னு. யாருக்குமே நம்மளை நாமளா ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பதினாலு, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடியால் உம்மை துதிப்பேன். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எல்லாருமே இறைவனுடைய படைப்புல ரொம்ப அருமையாக படைக்கப்பட்டிருக்கோமா. இதை நம்ம நம்பினோனாலே நம்ம அழகா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஒரு முறை ஒரு மான் தண்ணி குடிச்சிட்டு இருந்தது ஒரு ஏரியில. அது குடிச்சிட்டு இருக்கும்போது தன்னுடைய பிம்பம் அந்த அமைதியாக இருந்த தண்ணி மேலே பட்டுச்சு. அது அந்த தண்ணியை பார்த்து யோசிச்சுது, தன்னுடைய பிம்பத்தை பார்த்து யோசிச்சுது, நான் எவ்வளோ அழகா புள்ளி புள்ளியாக இருக்கிறேன் அப்படின்னு, என்னுடைய கொம்புகள் எவ்வளோ அழகா பெருசாக கிளக்கிளையாக இருக்குது, ஆனால் என் கால் தான் இப்படி குச்சி குச்சா ஒல்லியாக அசிங்கமாக இருக்குது. கடவுள் என்னை இவ்வளோ அழகாக படைச்சிட்டு ஏன் இப்படி அசிங்கமான கால்களை கொடுத்தாருன்னு தெரியல அப்படின்னு அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது வேடர்களுடைய சத்தம் கேட்டு இந்த மான் ஓட ஆரம்பிச்சுது. வேகமாக ஓடிச்சு அதோடைய கால்களுடைய துணையோட. ஆனால் ஓடிட்டு இருந்த வேகத்தில் அங்கே இருந்த ஒரு புதரை கவனிக்காமல் அதோடைய பெரிய கொம்புகள் அந்த புதரில் போய் மாட்டிக்கிருச்சு. அந்த கொம்பு மாட்டினதுனால அந்த மானால் அதுலேருந்து வெளியே வர முடியல. வேடர்கள் கிட்ட மாற்ற சூழ்நிலை வந்துருச்சு. அப்போதான் இந்த மான் யோசிச்சுது, ஐயோ நம்ம கடவுளை தவறாக நினச்சிட்டோமே, இந்த கால்கள் இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் நம்மளால் ஓடி வர முடிஞ்சுது, ஆனால் அழகாக இருக்குது அப்படின்னு யோசித்த இந்த கொம்புகளால் எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு. கடவுளுக்கு நமக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு தெரியும் அப்படின்னு இந்த மான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தது. திடீர்னு காட்டில் சிங்கம் உரும ஆரம்பிச்சுது. அந்த சத்தத்தை கேட்டோன்னே வேடர்கள் வேற திசையில் போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படியோ ஒரு உதவி வந்து இந்த மான் அந்த புதர்லேருந்து வெளியே வந்துருச்சு. அன்னையிலேருந்து கடவுளுடைய படைப்பு சிறந்ததுன்னு அந்த மான் யோசிக்க ஆரம்பிச்சுது. அதே சிந்தனை தான் நமக்கும் இருக்கணும். நம்மளை நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.